ஒரு வறட்சி காலம் வந்து எத்தனையோ தென்னை மரங்கள் வந்து காஞ்சு போய் பட்டு போன மாதிரி ஆயிடுச்சுங்க. அதெல்லாம் இன்னி எங்கே நம்மளுக்கு பலன் தரப்போகுதுன்னு நினச்சப்போ மழை வந்து அந்த மரங்கள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக தழையிறதுக்கு ஆரம்பித்து அப்புறம் பாலை விட்டு நம்மளுக்கு பலன் கொடுக்கறக்கு ஆரம்பிச்சிருச்சுங்க. அது வந்து நம்ம தண்ணி பாய்க்கணும், உரம் வைக்கணும், எதையுமே அந்த மரம் எதிர்பார்க்கவே இல்லைங்க. உண்மையாக சொல்கிறேங்க, நம்ம பெத்த புள்ள கைவிட்டாலும் வளர்த்த புள்ள நம்மளை கைவிடுறதே இல்லைங்க. எந்த மரம் இந்த அளவுக்கு நம்மளுக்கு பலன் தருது சொல்லுங்கள்? நம்மளுக்கு அதோட வாழ்நாளை புதுப்பிச்சுட்டு, அது அதோட வாழ்நாளே முடிஞ்சதுன்னு நினச்ச நேரத்தில் அதோட வாழ்நாளை புதுப்பிச்சுட்டுங்க நம்மளுக்கு வருமானத்தை கொடுக்குதுங்க, நம்மளோட குடும்பத்தையவே காக்குதுங்க. உண்மையிலுமே உயிருங்க தென்னம்பிள்ளைங்கிறது. தென்னை மரங்கிறது எந்த சூழ்நிலையும் நீங்கள் அதை வெட்டிடாதீங்க. அதே மாதிரி நீங்கள் தென்னை மரம் இருக்கிற இடத்துல உங்கள் தோப்புக்குள்ளே தீ வைக்காதீங்க. அது ஒன்று தான் அதுக்கு அழிவு தருமே தவிர அதுக்கு அதோட உயிரை கொடுத்து நம்மளை காப்பாற்றுதுங்க. அதை நம்ம என்றைக்கும் மறக்கக்கூடாது இல்லைங்களா?